முருகப்பெருமான் துணை மகான் பிடி நாகீஸ்வரர் அருளிய துள்ளி ஆசி நூல் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் ஓம் சரவண ஜோதியே நமோ நம இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை போதும் போதும் களி நாயகனை புரட்டு களவு மாயை என ஆதரவில்லா அள்ளல் கரம் நீட்டி அளிக்கின்ற துன்பம் போதும் அப்பா அப்பனே மக்களிடை தெளிவு ஆபத்தென உணர்ந்து திருந்த காப்புத்தாருங்கள் என வேண்டி கந்தனே அரங்கனாய் வந்துள்ள வந்துள்ள அவதாரம் போற்றி வாரீர் காப்பீர் என வேண்டி சிந்தைப்பட தொள்ளி ஆசிதனை சோபகிருது செல்திங்கள் தண்ணில் தன்னிலே அட்டமத்திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தக்கப்படி பிடி சரும் முறைப்பேன் மண்ணுலகில் மா பாதகங்கள் பெருகி மனிதனே கட்டுப்படா வண்ணம் வண்ணமுடன் தீவினை பெருகி வதை உயிர்மேல் கண்டு வர எண்ணம் தூய்மை கண்டிட இறை சிந்தை ஞான தெளிவு தெளிவு கண்டு பாதகம் நீக்கி தெய்வநிலை உயர அழிவில்லா பாதுகாப்பை பெற அவயமென மெய்ஞானம் அருளும் அருளும் அரங்க மகா ஞானியின் ஆற்றல் மிக்க பிரணவ குடில் நாடி வரமாக தீட்சை உபதேசம் பெற வணங்கி அரங்கன் சீடரென சீடரென வல்லமையான அடையாளம் செகத்தில் மானிடா கண்டுவிட இடரான அனைத்து மாயைதனை இழகுவாய் கடந்து தேருவாய் தேருவாய் பாதுகாப்பு மிகுந்த தேசிகன் ஆசிவளம் கொண்டவனாய் வருவாய் தன்னில் தர்மத்தில் வாரி வழங்கி வள்ளலாக ஆகவே தன் குணம் மாற்றி ஆக்கினை அனைத்தும் வென்று மகானாய் மானிடா மாற்றமதை மகான் அரங்கனால் அடைவாய் அடையவே அனைவருக்கும் வாய்ப்பு அளித்து அரங்கன் அருளி வர தடையற உலகோர் ஏற்றுவர தரணிக்கே பெரு பாதுகாப்பாய் மாறும் துள்ளி ஆசிமுற்றே சுபம்